ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்னோடய ஒன் டே vlog தான் எடுக்க போகிறேன். ஜாக் வந்ததுக்கப்புறம், ஜாக் வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே மார்னிங் வந்தாங்க. சண்டே மார்னிங்லேருந்து வீடியோ எடுக்கிறேன். ஒரு சிலர் வந்து சொல்லியிருந்தீங்க, உங்கள் வாய்ஸ் வந்து ரொம்ப லோவாக இருக்குது, கொஞ்சம் சத்தமாக பேசுங்க சிஸ்டர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக நான் வந்து சத்தமாக பேசி ட்ரை பண்ணுறேன். ஏன்னா நம்ம வந்து வாய்ஸ் வந்து மெதுவாகவே கொடுத்து கொடுத்து பழகிட்டதுனால கொஞ்சம் சத்தமாக பேச முடியல. ஆனால் டேரெக்டாக பேசும்போது வந்து பார்த்திங்கன்னா சத்தமாக கேட்குது. ஆனால் இப்போ வாய்ஸ் கொடுக்கும்போது கொஞ்சம் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஜாக் வந்ததுக்கப்புறம் சண்டே வந்து எங்கள் அம்மாவோட தங்கச்சி பொண்ணு அவங்களுக்கு வந்து அவங்க பையனுக்கு வந்து காது குத்துன்னு லாஸ்ட் டைம் வந்து வச்சுருந்தாங்க. ஆனால் எங்களால் வந்து இங்கே ஊருக்கு வந்துட்டதுனால போக முடியல. சரி, அதை வந்து ஃபஸ்ட்டு போய் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சிட்டு, ஏன்னா வந்து நம்ம இங்கே ஊரில் இருக்கனால நிறைய தேவைகளை வந்து நம்ம வந்து மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதுவும் வந்து நம்ம க்ளோஸாக ரிலேஷனுக்கு வந்து இந்த மாதிரி காது குத்து, கல்யாணம், நிச்சயம் அந்த மாதிரிலாம் இருக்கிற சமயத்தில் நம்மளால் ஒரு ஃபங்க்ஷனையுமே அட்டன் பண்ண முடியல. எல்லாமே வீடியோ கால்லேயே பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ இந்த டைம் வந்து அதையுமே நான் வந்து ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், காது குத்தையுமே. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து சாட்டர்டே வந்தாங்க, சண்டே வந்து பிளான் பண்ணிட்டோம். அதுவும் நம்ம வந்து புது காரில் ஃபஸ்ட்டு லாங்காக வந்து போகணும் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். அதுக்கு வந்து எனக்கு வந்து வீடு தெரியாது. என்னோடய தங்கச்சி அவங்க, எங்கள் அம்மாவோட தங்கச்சி பொண்ணு, எங்கள் சித்தி பொண்ணு, அவங்க பையனுக்கு வந்து காது குத்து, அதுக்காக வந்து கிளம்பிட்டோம்.
இங்க பாரு, உதட்டுல மட்டும் இப்படி அப்ளை பண்ணிட்டு அப்படியே வச்சிரு உள்ள.
ஆக்சுவலாக வந்து லாஸ்ட் மந்த்தே
அப்புறம்
ஏய், இல்லைன்னா கொண்டாங்க.
காது குத்து முடிஞ்சிருச்சு, மே மந்த்தே. இப்போ தான் நாங்கள் வந்து சீர் செய்கிறதுக்காக சும்மா லாங்காக போகலாம் அப்படின்ட்டு நாங்கள் எல்லோரும் போயிட்டோம்.
நம்மளுக்கு இப்ப ஊருக்கு போனோம்னா திருப்பி நம்ம வரும்போது நம்ம அதை.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா அங்கே எந்த ஊருன்னு பார்த்திங்கன்னா தொட்டியம். ஒரு சிலருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த குளித்தலை லைன்லாம் இருக்கும் இல்லையா, அந்த சைடு தொட்டியம். அந்த அங்கிட்டு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பழங்கள் வந்து இந்த ரோடு சைடு வந்து நிறைய வச்சுருந்தாங்க. பார்க்கும்போதே அவ்வளோ அழகாக இருந்தது. அதெல்லாம் வந்து வாங்கிக்கிட்டு, என்ன தட்டு சீர் வைக்கணும் இல்லையா, அதெல்லாம் வாங்கிக்கிட்டு அப்படியே நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அப்படியே ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு போனோம். அப்புறம் வரும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம தோட்டத்துக்கு தேவையான மரங்கள்லாம் வாங்கணும்னு மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தேன். அதுவும் மெயினாக வந்து ரஸ்தாளி பழம் வந்து அங்கே ரொம்ப நல்லாயிருக்கும், அங்கே கன்று வாங்கணும்னு நினச்சிட்டே வந்தேன். அதே மாதிரி பழங்கள்லாம் வாங்கிட்டு நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து எங்கள் சித்தி பொண்ணு வீட்டுக்கு போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே விலாகை கண்டினியூ பண்ணுறேன்.
திருவிழாக்கு அதுக்கு முத வாரம் வந்து என்னை கூட்டிட்டு போனதுதான்.
ஆமா.
அதுக்கப்புறம் 2 மந்த்ஸ்க்கு அப்புறம் இப்பதான் வரோம்.
ஓ, நான் இருக்கும்போது தம்பி வந்து விட்டுட்டு போறேன்னு சொன்னீங்க.
அப்ப நாங்க போனோம். அதுக்கப்புறம் 1 வீக் அப்புறம் வந்து 2 வீக்ஸ்க்கு அப்புறம் வந்து என்னை கூட்டிட்டு போனதுதான். அதுக்கப்புறம் 2 மாசம் வரல. இப்பதான் வந்து அம்மாவுக்கு சாமி கும்பிட்டுருக்காங்க. என்னடா நம்ம வந்து அழகா இருக்கு. காது குத்திட்டீங்களா இவங்களுக்கு?
ஆ, குத்திட்டேன்டா.
மேனகா சொன்னா நேத்து பேசி. இப்படி யாருக்கும் சொல்லாம சட்டு பொண்ணு முடிச்சிட்டீங்களே.
பேசவே மாட்டேங்கிறான் ஊமை. அவர் வெளியில போறாரு. நல்லா இருக்குது. நீங்க எங்க இருக்கிறீங்கன்னு கண்டுபிடிங்க. தட்டு தூக்கிட்டு வந்தீங்களா? வெடி வெடி போடுற இடத்துல இருக்கிறீங்களா? எங்க இருக்கிறீங்கன்னு பாருங்க.
யாரு வரலையே? வரதான் ஆள் இல்லையே இங்க அப்போ.
இல்ல இல்ல.
இல்ல, இவங்க வந்திருக்க மாட்டாங்க.
பெரியவங்க.
இவங்களும் வந்திருக்க மாட்டாங்க. அன்னைக்கு திருவிழால.
நான் தான் மறுநாள் தானே வந்தேன். மறுநாள் வந்தோம்ல.
உனக்கு கூட தெரியும்.
தெரியும் தெரியும், டக்குன்னு வர இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் விவரம் தெரிஞ்சு வரா. பிரபா வா.
நீங்க கொடுங்கப்பா.
இங்க வாங்க ஹர்ஷிதா, இங்க வாங்க. போட்டோ போட்டோ எடுத்துக்கலாம்.
நீ போ ஹர்ஷிதா, போ. அப்பா கூட நின்னுக்க. சித்தி கூட நின்னுக்க.
ம், ஓகே, அனுப்பிச்சுறேன். ஓகேப்பா.
ஐயோ. கொடுக்குறீங்க, நீங்க தான் ஃபங்க்ஷன் எதுவும் வைக்க மாட்டீங்க.
பாய்.
முடிஞ்சா துபாய்க்கு வாங்க இங்க.
பாய் சொல்லுங்க.
காலையிலேயே சீக்கிரமே போயிட்டதுனால டீ மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். டீ ஸ்நாக்ஸ் சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். என்ன பண்ணியிருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தோடு வந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா வந்து நம்மளுடைய சித்தி பொண்ணுக்கு வந்து ஒரு சீர் செய்யணும் அப்படின்னா எவ்வளோ ஹாப்பியாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. அங்கேருந்து கிளம்பி வந்ததுக்கப்புறம் இங்கே வந்து நாங்கள் வந்து நம்ம தோட்டத்துக்காக மரம் வாங்குறதுக்காக கார் நின்றுச்சு.
நல்ல கண்ணா பெருசா. சின்னது வைக்கிறது நல்லதா பெருசு?
எல்லாமே வைக்கலாம், எது வச்சாலும் வரும். பெருசு வைக்கலாம், இது வைக்கலாம், எல்லாமே வரும். கண்ணு 50 எந்த கண்ணு
சொல்லி கொடுங்கக்கா.
சொல்லிலாம் இல்லைக்கா, இதெல்லாம் நம்ம லோக்கலில் வெளியிலேருந்து வர்றது தான். ஈரோட்டிலேருந்து நம்ம அங்கேருந்து பழமோட இறக்கி வர்றது தான். 50 ரூபா.
சரி, எனக்கு ஒரு 3 கண்ணு கொடுங்க. அது என்ன கண்ணுக்கா? இது வேணாக்கா, இது ரொம்ப இதாக இருக்கு.
பெருசாகவே எடுத்துக்கிறீங்களா?
ம், இந்த மேலே இருக்கு.
அது என்ன கண்ணு? ம்.
கேட்கணும்.
கேட்டுட்டு சொல்லுங்க.
தொட்டியம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸ். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாழை மரத்துக்கு ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதுவும் ரஸ்தாளி, பூவம், அப்புறம் அந்த இன்னொரு பழம் சொல்லுவாங்களே, நெய்வாழை, இந்த மாதிரி பழங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதனால் இங்கேருந்து வாங்கிட்டு போனோம் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்குன்றதுனால இந்த கன்று இருக்கு இல்லையா, செவ்வாழையும் ரஸ்தாலையும் வாங்கியிருக்கோம். அதுக்கப்புறம் வாங்கி முடிச்சதுக்கப்புறம் வீட்டுக்கு போனதுன்னு நமக்கு வந்து ஒரு கெஸ்ட்டு வெயிட் பண்ணிகிட்ருக்காங்க. அது யாருன்னு பார்க்கலாம். வாழை மரம் வாங்கினதுக்கப்புறம் கிளம்பிட்டோம். எங்கே அடுத்து நாங்கள் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் சித்தப்பா வந்து வீட்டில் இருக்காங்க. லாஸ்ட் டைம் ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி எங்கள் சித்தி இறந்துட்டாங்கன்னு சொன்னேன். அவங்களோட ஹஸ்பண்ட் தான் எங்கள் சித்தப்பா. அவங்கள பார்க்கறதுக்காக
பரவாயில்ல பரவாயில்ல, இழைச்சிட்டதா நல்லா சொல்றேன். 2 மாசமா எனக்கு முடியல.
சாந்தா அக்காவுக்கும் தாத்தாவுக்கும் ரொம்ப பிடிக்கும்.
அதனால சாப்பாடே எடுக்கல. அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அது மருந்தை ஊற்றி ஊற்றி தொண்டையில ஊற்றி ஊற்றி கசந்து 2 மாசமாவே அது மருந்தே இதாயிடுச்சு.
சாப்பாடே பிடிக்காம போயிடுச்சு.
பிடிக்காம போயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்லை. சாப்பிட்டு இப்பதான் நிறுத்திருக்கேன். ஒரு வாரம் தான் மருந்தை நிறுத்திட்டேன். போதும் இனிமே போதும். கண்ணாடி போனேன், எப்பயா போனா போட்டுக்கலாம்.
ம்.
கொய்யா மரம் ஒன்று வச்சிருக்கீங்க.
ஓ, இங்கே அடுப்பு வச்சிருக்கோங்கள.
அதெல்லாம் எடுத்து போட்டாங்க.
பாப்பா வாங்கிட்ட. வாவ்.
நானே அதை பாதி உடச்சிட்டேன். ஒரு இதை.
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நீங்க தான் கரெக்டா பேசுறீங்க. கொஞ்சம் வெயிட் போட்டீங்க போல.
ஆமா, வெயிட் போட்டாங்க.
கொஞ்சம் போட்டிருப்பாங்க, வேற என்ன போடு.
நிறையலாம் இல்ல, கொஞ்சம் போட்டிருக்கீங்களா?
இந்த கொய்யா மரம்.
ஏய், உள்ள போகாத கால். ஏய், அம்மா, இந்த இடம்லாம் எப்படி இருந்துச்சு? ஆமா, மேல வீடு கட்டிட்டு இருக்காங்க.
ம். ஓ, இங்க இருப்பா.
நான் சொன்னேன்.
எது?
டேனியல் வீட்டில்
ம்.
எக்ஸ்டென்ஷன் பண்ணி.
ஆ ஆ அதையும் இது பண்ணிருக்கலான்னு. ம். இங்க இருப்பா, கொட்டை போட்டு இது பண்ண மரம், சீடு மூலியமா வந்த மரமா.
மேல இல்ல, இங்க.
அது வெட்டாம வச்சிருக்காங்க. ஆ, மாமரம் சித்தி வச்சதான். 2 வருஷம் ஆகுதான்.
ஏய், வாடை தட்டி விட்டுனா மொத்தமா.
இது அப்பையில இருந்து இருக்குப்பா, வீடு கட்டினதுல இருந்து இருக்கு இந்த கொய்யா மரம், சித்தி வச்சது.
பெருசாகல.
ஆ, இப்படிதான் இருக்கும்.
இல்ல இல்ல, வெட்டிட்டாங்க பாதி.
20 இயர்ஸா இருக்கு. இதுக்கு மேல எப்படி பெருசா இருக்கும்?
ஆ, அதான் வீடு கட்டுறப்ப வச்சது.
இங்க ஒரு லெமன் இங்க ஒரு பெரிய லெமன் செடி இருக்கும்ல பெரியமா, மொத்தமா வெட்டிட்டீங்க. வீடு கட்டுறது.
ஹாய் அவந்திகா, எப்படி இருக்கீங்க?
மஷ்ரூமா பெரியமா? மஷ்ரூம்.
மஷ்ரூமா? அந்த இது காளான். நல்லா இந்த இடம் செட் பண்ணியிருக்க சுபா.
இது காஞ்சி போச்சு நல்லா. ஆக்சுவலா அந்த வீடு கட்டுறச்ச இந்த மண்ணெல்லாம் எடுத்து போட்டு இங்க இது வரைக்கும் இருந்தது. இந்த
ஓகே.
செமையா இருக்கும்.
மண்ணு போடும்போது இது வீணாயிடுச்சு.
டேய் தண்ணி குடிக்கணும் ஏன்டா?
இது கொஞ்சம் ட்ரை ஆயிடுச்சு இந்த கிராஸ்லாம்.
முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் வரும்போது புசு புசுன்னு நல்லா இருக்கும்.
முன்ன நல்லா இருந்தது, இப்போ கொஞ்சம் வீணா ஸ்பாயில் ஆயிடுச்சு நம்ம வீடு கட்டும்போது.
இது அப்படியே கடையில வாங்கினதா?
அந்த மெக்சிகன் கிராஸ் தனியா வாங்கி இந்த
தனியா அதை வாங்கி
ஓகே.
சைஸ்க்கு கட் பண்ணி ஒரு டைம் மட்டும் போட்டு.
வெட்டி வெட்டி கட் பண்ணி எல்லாம் பண்ணோம். இதானா ஒரிஜினல். நான் கூட டூப்ளிகேட்னு நினைச்சேன், ஆனா இது ஒரிஜினல். நான் ஃபர்ஸ்ட்
பாய் சொல்லு, பாய் சொல்லுங்க. அங்க எல்லாம் சித்தப்பாலாம் பார்த்துட்டு வந்துட்டோம். இங்க வந்து யார் வீட்டுக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஷர்மிளா அக்கா வீட்டுக்கு திரும்ப வந்திருக்கோம். யாரு யாரு? ஆன்ட்டி. இங்க யார் வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்துவும் செந்தில் அண்ணா வந்திருக்காங்க. அவங்கள பிக்கப் பண்ணிட்டு நம்ம வீட்டுக்கு போகலாம். ஆன்ட்டி வாங்க வாங்க, போங்க போங்க, வாங்க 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 வாங்க. ஏய் வணக்கம் சொல்லுமா. யார் இது? வாங்கண்ணே வாங்க. இந்த எங்க சிரின்னு இல்லையே, வந்திருக்காளே. இல்ல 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 இல்ல, போட்டோல பார்த்தவே.
சரிங்களா?
டேய்,
ஏய் போ, உள்ளதான் இருப்பா பாரு, கண்டுபிடி ஓடு. அது எப்படி இல்லாம இருப்பா?
இல்ல நான் நம்பிட்டேன். ஆனா வந்து அதுக்கு ஒரு மாதிரி
அப்செட் ஆயிருவா. ஏய்
கீழே விழுந்தாலும் மீசே இல்ல, மண்ணு ஓட்டலன்னு சொல்லிட்டு என் ஃப்ரெண்டு என் டிக்கில பாஸ்டர்
ஏய்.
வீட்டுல இருக்காங்க, அங்க போயிருக்காங்க.
இங்க பாரு, ஆன்ட்டி கேக்குறாங்க பாரு.
நல்லா இருக்கீங்களா? தெரியுதா ஆண்டியா? தெரியுதா தெரியலையா?
என்னண்ணே?
நல்லா இருக்கீங்களா?
எங்க ஜாக்கு?
நீ சக்கரை போட்டியாடி?
என்னக்கா டிக்கெட்டை மாத்தியாச்சு. டிக்கெட்டை.
ஆமா.
ஆ. ம்.
ஆனா வந்து இந்த ஃபங்க்ஷன்
அதான் ஃபங்க்ஷன் மூலியா தான் இருப்பாரு அண்ணன். எப்படிக்கா இருக்கு எல்னி? செம்மையா இருக்கா? இந்த அண்ணனுக்கு ஒண்ணு இது பண்ணுங்க.
தம்பி கத்தி எடுத்துருவா தம்பி. டனில
தேங்காய் வெட்டுவாங்களா அதை?
நொங்குலாம் அந்த அண்ணன் தான் கொண்டு வந்தாங்க, வெட்டி கொடுத்தாங்க.
சூப்பர். நல்ல டேஸ்ட், நல்ல டேஸ்ட்.
எப்படி இருக்கு?
செம்மையா இருக்கு.
போடுங்கக்கா உட்கார்றதுக்கு. இந்த இந்துக்கு இந்துக்கு.
சோடா மாதிரி டிஞ்சி கலந்த மாதிரி அந்த சோடா ஒரு பின்னாடி கட்டில் இருக்கு.
ம். மெதுவா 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 ஹேண்டில் பண்ணணும். சரி, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஒரே நிமிஷம் இருங்க. டார்ச்சர் பண்ணக்கூடாது, அழகா ஹேண்டில் பண்ணணும் பாப்பாவை. ஆமா. ஆமா. இந்த அண்ணனுக்கு கொடு தம்பி. அம்முடா வேணாம் தம்பி, அதை வாங்கி வெட்டி கொடு தம்பி.
அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு போயிட்டு சாப்பிட்டுட்டு நம்ம வந்து தோட்டத்துக்கு வந்து போயிருக்கோம். ஏன்னா வந்து தோட்டத்துக்கு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப லேட் ஆகிடுச்சி. அங்கே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து இளநீ வெட்டி சாப்பிட்டோம். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நம்மளுடைய தோட்டம், நம்மளுடைய ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து அங்கே இருக்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அங்கே இளநீ வெட்டி சாப்பிட்டுட்டு இருந்தோம்.
தானே உன் தம்பி அங்கிட்டு கூட்டு போ.
ஏன் இங்கிட்டு வாங்க, ஏன் இங்கிட்டு வாங்க.